ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிரவீன் பூர்வாதில் இருக்கக்கூடிய நிபந்த் சௌரவ்ல 6th lesson தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. இன்னொரு 10 டேஸ் தான் இருக்குது இல்லையா? ஸோ எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி பிரவீன் பூர்வாத் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே, இப்போ பார்க்கலாம். पठित पुस्तक के आधार पर विवेचनात्मक लेख लिखिए। मनुष्य ही साहित्य का लक्ष्य है। இலக்கியம் அதனுடைய நோக்கமே வந்து மனிதன்தான். இலக்கியத்தினுடைய பேஸ் அதுவே வந்து மனிதன்தான். ஹசாரி பிரசாத் திவேதி அவர்களால் எழுதப்பட்டது. சாரி, लेखक परिचय। मनुष्य ही साहित्य का लक्ष्य है नामक इस लेख के लेखक श्री हजारी प्रसाद द्विवेदी है। मनुष्य ही साहित्य का लक्ष्य है இந்த இதனுடைய எழுத்தாளர் படைப்பாளர் யார் அப்படின்னா ஹசாரி பிரசாத் திவேதி அவர்கள். உன்கே நிபந்தோं में विद्वता और सरसता दोनों ही हैं. இவருடைய நிபந்து அதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லா இதுலேயுமே வந்து புலமை மற்றும் அறிவு அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் இரண்டுமே வந்து நிறைந்திருக்கும். வே சோட்டே சோட்டே வாக்கியோமே படி கம்பீர் பாத் கஹ் தேத்தே ஹே. இவருடைய படைப்புகள் சோட்டே சோட்டே வாக்கியோமே சிறு சிறு வாக்கியங்களில் கூட படி கம்பீர் பெரிய விஷயங்களை வந்து எடுத்துரைப்பார். லேக் பரிச்சயம். சாகித்ய கா லட்சிய மனுஷியோங்கோ ஊப்பர் உட்டானாக. இலக்கியத்தினுடைய நோக்கமே வந்து மனிதனை பெரிய லெவலில் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படின்றதான் ஊப்பர் உட்டானாகை. ஹிந்தி சஹஜ் பாஷாகை அவுர் வஹி யஹ் காம் கர் சக்தியே. ஹிந்தின்றது ரொம்ப எளிமையான லாங்குவேஜ், அது வந்து இந்த வேலையை வந்து செய்யுது. ஏ ஹி பாத்தேன் விஸ்தார் சே is பாட்டுமே பத்தாயி கைஹே. இந்த விஷயம்தான் வந்து இதில் விஸ்தார் சே ரொம்ப விரிவாக இந்த பாடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. इस निबंध के समय की सामाजिक स्थिति का पता न होने से कहीं कहीं इस लेख का अर्थ धुंधला बन गया है. அதாவது இந்த நிபந்து, இந்த கட்டுரை, இதில் வந்து அந்த சமயத்தினுடைய ஒரு என்ன சொல்கிறது நிலைமை அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஸ்திதி, அந்த நிலைமை அப்படின்றது தெரியாதனால தான் வந்து அங்கங்கே வந்து இதனுடைய மீனிங் அப்படின்றது வந்து ஒரு அர்த்தமற்றதாக, ஒரு மங்கலாக அப்படின்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் வந்து கொஞ்சம் குறையுது, மங்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த விதத்தில் இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு ஒரு சில இடங்கள்ல. ஓகேவா? அடுத்து லேக்குக்கா சாராஞ்ச் ஸ்ரேஷ்ட் சாகித்ய உன்னதமான ஒரு சிறந்த இலக்கியம். மனுஷ்ய கோ துர்கதி और हीनता से बचाना सॉरी उसे करुणामय बनाना साहित्य का काम है. மனுஷ்ய அதாவது மனிதனை வந்து துன்பம் மற்றும் ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் வந்து காப்பதற்காக உசே கருணாமய பனானா அவனை கருணா நிறைந்த ஒரு விஷயமாக மனிதனாக அவனை மாற்றுவது தான் வந்து இலக்கியத்தினுடைய வேலை. ஜோ சாகித்ய ஐசா நஹி கர்த்தா வஹ் சாகித்ய ஹி நஹி ஹே. எந்த இலக்கியம் வந்து எந்த இலக்கியம் வந்து அந்த விஷயத்தை நஹி கர்த்தா செய்யலையோ அது இலக்கியமே கிடையாது. லோகோं கா உத்தம் சாகித்ய சுனானா சாகித்யகாரோं கா கர்த்தவ்ய ஹை. மக்களுக்கு ஒரு சிறந்த இலக்கியத்தை சுனானா சொல்வது வந்து இலக்கியவாதிகள் சாகித்யக்கார் இலக்கியவாதிகளினுடைய கடமை. மனுஷ்ய ஹி படி சீஸ் ஹை. மனிதன் தான் வந்து மிகவும் சிறந்த ஒரு பெரியவன் இல்லையா, உன்னதமானவன். பாஷா உஸ்கி சேவா கேலியே. லாங்குவேஜ் அப்படின்றது அவனுக்கு சேவை செய்வதற்காக இருக்கின்றன. ஜோ சாகித்ய மனுஷ்யக்கோ ஆத்மபல் தேத்தாகை வஹி ஸ்ரேஷ்டுகை. எந்த இலக்கியம் வந்து மனுஷ்யக்கோ மனிதனுக்கு ஆத்மபல் ஒரு மனத்திற்கு ஒரு தன்னம்பிக்கை திடம் அது கொடுக்குதோ வஹி சிரேஷ்டுகை அதுவே வந்து சிறந்தது. சாமாஜிக் குலாமி சமூகத்தினுடைய ஒரு அடிமையாக. ஹமாரா தேஷ் ஜாதி பேது கா தேஷ் ஹை. நம்ம நாடு வந்து ஜாதி பேதங்களால் நிறைந்திருக்கு இல்லையா. யஹா கரோடோ மனுஷ்யம் அபமானித் ஹை. இங்கே கோடிக்கணக்கான மனிதன் வந்து அவமானப்படுத்தப்படுகிறான். ஹம்னே ராஜ்நைத்தி குலாமி கி ஜஞ்சிரோं கோ தோடு தியா ஹை. நாம் வந்து ராஜ்நைத்தி குலாமி அரசியல் அடிமை அந்த அந்த விலங்கிலிருந்து நாம் அதை ஜஞ்சிரோங்கோ தோடு அந்த விலங்கை உடைத்தெறிந்திருக்கும். அப்பு சாமாஜி குலாமி கி ஜஞ்சிரோங்கி தோடுனாகை. இப்போ நாம் இந்த சமூக அடிமை அப்படின்ற அந்த அவல நிலையிலிருந்து அந்த ஒரு சங்கிலி அடிமை சங்கிலியை வந்து குலாமிக்கு ஜஞ்சீர் அப்படின்னா அந்த அடிமை சங்கிலியை உடைக்க வேண்டும். சோட்டி கஹி ஜானே வாலி ஜாத்தியா ஊப்பர் உட்னா சாகத்திகே. அதாவது சின்ன சிறியவர்கள் சிறிய ஜாதி அப்படின்னு சொல்லப்படுறவங்க ஊப்பர் உட்டுனா சாகத்தி மேலே வரணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. யஹு ஸ்வபாவிக்கை இது ரொம்ப இயற்கையானது இல்லையா. இது வந்து ரொம்ப ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சம்ஸ்கிருத பாஷா பிரேம் சமஸ்கிருத மொழியினுடைய ஒரு அதன் மேலே அன்பு. इस देश में अनादिकाल से संस्कृत भाषा को प्रमुखता दी जा रही है। संस्कृत भाषा भारतवासियों में आत्मचेतना भरने का काम करती आ रही है.
Is தேஷ்மே இந்த நாட்டில், நம்ம நாட்டில் காலங்காலமாகவே வந்து சமஸ்கிருத மொழி அப்படின்றதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் அப்படின்றது அளிக்கப்பட்டு வருது. சம்ஸ்கிருத பாஷா, சமஸ்கிருத லாங்குவேஜ் வந்து பாரத் வாசியோமே பாரத மக்களுக்கு வந்து ஒரு சுய ஆத்ம பல், ஒரு சுய நினைவு, அந்த விஷயத்தை வந்து நிரப்புவதற்கான காம் கர்த்தி வேலையை செய்து வருகின்றன. குச் லோக் சமஜ்தே हैं कि किसी संप्रदाय से घृणा करने के कारण ही कुछ लेखक संस्कृत शब्दों का प्रयोग कर रहे हैं. ஒரு சில மக்கள் நினைக்கின்றனர் என்னன்னா, ஒரு சிலர் வந்து ஒரு சில பழைய விஷயங்கள் அந்த சம்பிரதாயம் அதெல்லாம் வந்து வெறுக்கிறாங்க. கிருணா கர்னே கே காரண் வெறுக்கின்ற காரணத்தினால்தான் குச் லேகக் ஒரு சில எழுத்தாளர்கள் சம்ஸ்கிருத சப்த சமஸ்கிருத வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. யஹ் கலத் விசார்கை இது வந்து தவறான எண்ணம். ஞான் தீப் ஞான ஒளி, ஞான தீபம். குச் லோகோं को ஞான் கா தீப் மிலா ஹி நஹி. ஒரு சில மக்களுக்கு அந்த ஞான ஒளி, அந்த அதாவது அறிவு, இன்னுமே வந்து பழைய விஷயங்கள் நினச்சிக்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்காம ரொம்ப இன்னோசென்ட்டாக அந்த மாதிரியான மக்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இன்னும் அந்த அறிவு ஒளி அப்படின்றது கிடைக்க பெறல. மிலாஹி நஹி. வே லோக் கை சௌ சாலோं சே கௌரவ்ஹீன் ஹை ஆகாரன் உன்கா அபமான் ஹோ ரஹா ஹை. அதாவது வேலோக் அந்த மக்கள் வந்து 100 பலாயிரம் அந்த 100 வருடங்களுக்கு மேலாக வருடக்கணக்காக அவங்க வந்து அவங்களுடைய பெருமை இல்லாமல் கௌரவத்தை இழந்து வாழ்கிறாங்க. காரணமே இல்லாமல் அகாரன் காரணமே இல்லாமல் அவங்க அப்பமான் ஹோ ரஹாகை அவமானப்படுத்தப்பட்டு வர்றாங்க. உன்கோ ஞான் தேனாகை அவங்களுக்கு ஞானம் வழங்கப்படணும். உன்கா உத்தார் கர்ணாகை அவங்கள காக்க வேண்டும். யஹ் காம் சாகித்ய கா காம் ஹை இதுதான் வந்து இலக்கியத்தினுடைய வேலை. சோட்டே சோட்டே துச்ச வாதோं சே சாகித்யகார் கோ ஊப்பர் உட்டானா சாஹியே. சின்ன சின்ன அந்த மாதிரியான துச்ச விஷயங்கள் அந்த வாதங்கள்ல இருந்து இலக்கியவாதிகள் வந்து அவங்கள மேலே கொண்டு வர விரும்புகிறாங்க. தபி வஹ் யஹ் காம் கர் சகேகா அந்த அவங்க அந்த விஷயத்தை வந்து இவங்களால தான் செய்ய முடியும். யாரால? இலக்கியவாதிகளால தான் வந்து சகேகா செய்ய முடியும். sahitya ka Lakshya இலக்கியத்தினுடைய லட்சியம். ஹமாரே சாரே பிரயத்தனோं கா ஏக் மாத்திர லட்சிய மனுஷ்ய ஹை. நம்மளுடைய சாரே பிரயத்தன எல்லா முயற்சிகளுக்கான ஏக் மாத்திர லட்சிய ஒரே ஒரு லட்சியம், ஒரே ஒரு நோக்கம் அப்படின்றது என்ன? மனிதன் தான். நம்ம செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஆதாரம் வந்து மனிதன் தான். மனிதனுக்காக தான் இங்கே எல்லா விஷயங்களும் செய்யப்படுது இல்லையா? உசே ஆஜ் கி துர்கதி சே பச்சாக்கர் உஸ்கே ஜீவன் மே கல்யாண லானா he sahitya ka Lakshya high. உசே ஆஜ் கி அவனை இப்போ இருக்கக்கூடிய அந்த துன்ப நிலையிலிருந்து பச்சாக்கர் காப்பாற்றி உஸ்கே ஜீவன்மே அவனுடைய வாழ்க்கையில கல்யாண லானா நன்மையை கொண்டு வருவது அப்படின்றது தான் வந்து சாகித்ய கா லட்சிய இலக்கியத்தினுடைய நோக்கம். சாகித்ய கே நாம் சே குச் கந்தி சீசே சல் ரஹி ஹே. இலக்கியம் அப்படின்ற பெயரில் ஒரு சில ஒரு கேவலமான விஷயங்கள், கந்தி சீஸே ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த மாதிரி நடந்து கொண்டு வருகின்றன. சல் ரஹி ஹை. உன்கே காரன் மனுஷ்ய கி லால்சா படுத்தி ஹை. அந்த மாதிரியானவங்களுடைய காரணத்தினால தான் மனிதனிடம் லால்சா ஆசைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகரிக்கின்றன. ஐசி சஸ்தி சீஸோं को திரஸ்கார் ஹோனா சாகியே. அந்த மலிவான விஷயங்களெல்லாம் வந்து நீக்கப்பட வேண்டும். அந்த கேவலமான அந்த விஷயங்களெல்லாம் நீக்கப்பட வேண்டும். சத்திய அப்புனா பூரா மூலிய சாகத்தாகை. உண்மை அப்படின்றதனுடைய அந்த முழு மதிப்பு அப்படின்றது இருக்கப்பட வேண்டும். சாகித்ய கே லட்சிய தக்கு ஜானே கே லியே சத்திய கி ஜரூரத் ஹை. இலக்கியத்தினோட நோக்கம் அப்படின்றது வந்து எது வாழ்வதற்கு அப்படின்றதற்கும் சரி, அந்த ஒரு மனிதனுக்கு அப்படின்றதும் சத்தியம் அது வந்து ரொம்ப கண்டிப்பாக தேவை. சஹஜ் பாஷா ரொம்ப எளிமையான மொழி. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கொஷின் உங்களுக்கு மனுஷ்ய he sahitya ka Lakshya அப்படின்ற இந்த விவேச்சனாத்மக் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் கேட்டுகிட்டே இருக்கேன். ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த விஷயங்களை எனக்காக பண்ணுங்கள். ஓகே, எளிய மொழி. மனுஷ்யக்கோ ஊப்பர் உட்டானே கே லியே சஹஜ் பாஷா கி ஜரூரத் ஹை. மனிதனை வந்து ஊப்பர் உட்டானே மேலே கொண்டு வர்றதுக்கு வந்து எளிய மொழி அப்படின்றது கண்டிப்பாக வேண்டும். கிசி கோ சஹஜ் ஹி மகா பனானே வாலி பாஷா ஹி சஹஜ் பாஷா ஹை. எந்த ஒருவரையும் வந்து சஹஜ் ஹி மகா ரொம்ப எளிமையான முறையில் ஒரு மகானாக ஆக்குவதற்கு சஹஜ் பாஷா ஹை அது வந்து எளிய மொழி தான் ஆகும், அதனால தான் முடியும். கபீர்தாஸ் அவர் துளசிதாஸ் கோ யஹ் பாஷா மிலி தி. கபீர்தாஸ் மற்றும் துளசிதாஸ் அவர்களுக்கு வந்து அந்த லாங்குவேஜில் தான் அவங்க எழுதுனாங்க. அந்த அவங்க எழுதின அந்த விஷயத்தில் இப்படி தான் இருந்தது. மகாத்மா காந்தி கோ பி யஹ் பாஷா மிலி. மகாத்மா காந்திக்கும் அப்படிப்பட்ட ஒரு மொழி கிடைத்தது, மக்களை மேலே கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள். ஹிந்தி கி சேவா, ஹிந்திக்கான சேவை. ஹிந்தி ஜன் சாதாரண் கி பாஷா ஹை. ஹிந்தியினுடைய அந்த சேவை அப்படின்றது வந்து ஹிந்தி அப்படின்றது வந்து ஜன் சாதாரண் சாதாரண மக்களுக்கான லாங்குவேஜ். ஜப் தக் வஹ் ஜன்சித் மே ஆத்மபல் கா சஞ்சார் கர்த்தி ரஹேகி தப் தக் உசே கிசி கா டர் நஹி ஹை. எப்போ வந்து ஒரு மக்களிடம் அந்த லாங்குவேஜ் அது அப்படி இருக்கோ, அது வந்து ஆத்ம பலத்தை வழங்குதோ, அது வரைக்கும் அந்த மக்களுக்கு யாருக்காக இருந்தாலும் கிசி கா டர் நஹி ஹை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஹிந்தி கே ஜன்ம கே சமய ஹி மார் டால்னே கி கோஷிஷ் கி கயி தி பர் வஹ் மரி நஹி. ஹிந்தி அப்படின்றது உருவாகிற சமயத்திலேயே அது அழிக்கப்படணும் அப்படின்ற முயற்சி செய்யப்பட்டது. பர் வஹ் மரி நஹி, ஆனால் அது வந்து மறையலை. ஹிந்தி கோ பகு பகு பர் பாதாவும் கா சாம்னா கர்னா படா. ஹிந்திக்கு வந்து அதனுடைய ஒவ்வொரு அடியிலும் வந்து பாதாவும் தடைகள் அப்படின்றது சாம்னா கர்னா படா அதன் முன்னாடி வந்தது. ஃபிர் பி வஹ் சக்திசாலி பன் கயி ஹை, இருந்தாலும் அது சக்திசாலியான ஒரு லாங்குவேஜாக மாறியது. ஹிந்தி சேவா கா அர்த் கரோடோं கி சேவா ஹை, ஹிந்தியினுடைய சேவை அப்படின்றது கோடிக்கணக்கானவர்களுக்கான சேவை. இஸ்கா அவசர் மில்னா சௌபாகிய கி பாத் ஹை, அதற்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா ரொம்ப அது ஒரு நல்ல விஷயம். சௌபாகிய கி பாத் ஹை. உபசங்ஹார். ஆஜ் ஹிந்தி கே ஹசாரும் சேவி ஹை, இப்போ வந்து ஹிந்திக்கான அந்த சேவை வந்து ஆயிரக்கணக்கானவங்க செய்கிறாங்க. ஹிந்தி கே காரன் பாரத் பி உன்னதி கர் ரஹா ஹை, ஹிந்தியின் காரணத்தினால தான் பாரதத்தில் உன்னதம் அப்படின்றது ஏற்பட்டு வருகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த மனுஷ்ய ஹி sahitya ka Lakshya அப்படின்ற இது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது praveen poorvardh படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.